தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமோட ஃபைனல் ஆன்சர் கீஸை டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்க வெப்சைட்ல. இந்த ஆன்சர் கீஸ்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்க செக் பண்ணிருங்க. ரைட்டா? அது இல்லாம இந்த வீடியோ பாருங்க, எந்தெந்த கேள்விக்கு அவங்க வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க உங்க கண் முன்னாடி நிப்பாட்டுறேன். ரைட்டா? ஆக்சுவலா வந்து எக்ஸாம் முடிஞ்ச கையோட ஒரு வாரத்துல ஒரு ஆன்சர் கீஸ் வெளியிடுவாங்களே, அது பேர் டென்டேட்டிவ் ஆன்சர் கீஸ். ஆனா அதை வச்சு உங்களுக்கு மார்க் போட்டுருக்க மாட்டாங்க. ஃபைனலா உங்க கரெக்ஷன் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஆன்சர் கீஸ் அவங்களே ரெடி பண்ணுவாங்க. அது பேர் தான் ஃபைனல் ஆன்சர் கீஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைனல் ஆன்சர் கீஸை வச்சு தான் உங்களுக்கு மார்க்கே போட்டிருப்பாங்க. நீங்க 140 கேள்வி கரெக்ட், நீங்க 145 கேள்வி கரெக்ட், 150 கேள்வி கரெக்ட், நீங்க பாஸ், நீங்க ஃபெயில், இதெல்லாம் தீர்மானம் செய்யக்கூடிய ஆன்சர் கீஸ் எது அப்படின்னா இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க அந்த ஃபைனல் ஆன்சர் கீஸ் தான். ரைட்டா? ஆக்சுவலா இதெல்லாம் வந்து முன்னாடியே ரிலீஸ் பண்ணிருக்கணும். எப்ப? எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு முன்னாடி இல்ல, கரெக்ஷன் பண்ணதுக்கு முன்னாடியே அந்த ஆன்சர் கீஸை ரிலீஸ் பண்ணிருக்கணும். இதை தான் கோரிக்கை வச்சிட்டு இருக்கோம்னு வைங்களேன். ஆனா வருஷம் வருஷம் என்ன செய்வாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இது வரைக்குமே ஒரு வருஷம் கழிச்சு கவுன்சிலிங்லாம் முடிஞ்சு நம்மளாம் மறந்து போயிடுவோம்ல, மறந்து போனதுக்கு அப்புறம் அந்த ஆன்சர் கீஸை வெளியிடுவாங்க. இதான் வந்து கலாச்சாரம் போன வருஷம் வரைக்கும். இப்ப கொஞ்சம் முன்னாடி, அதாவது ரிசல்ட் முடிஞ்சு ஒரு 2 வாரத்துல வெளியிட்டு இருக்காங்க. குறிப்பா 2 வாரம் முன்னாடி தான் நான் வீடியோ போட்டேன், ஃபைனல் ஆன்சர் கீஸை எப்படியா வெளியிடுங்க, சீக்கிரம் வெளியிடுங்க, எல்லாமே மைண்ட் செட் ஆகணும்னு சொல்லிட்டு இப்பதான் 2 வாரம் முன்னாடி தான் நான் வீடியோ போட்டேன். அந்த 2 வாரத்துல வந்து ஃபைனல் ஆன்சர் கீஸை வெளியிட்டாங்க. ரைட்டா? அப்பயே நான் வீடியோ போட்டப்பே சில நபர்கள், அதாவது குறிப்பா சில முட்டுபாய் சில பேர் இருப்பீங்க, அப்பெல்லாம் நீ யூடியூப்ல கத்துறனால என்ன ஆக போகுது, யூடியூப்ல நீ கேள்வி கேட்கறனால என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. யூடியூப்ல கேள்வி கேட்டோம், என்னன்னு கோரிக்கை வச்சோம், இந்த வெளியிட்டாங்க. ரைட்டா? அதாவது நம்ம எப்படின்னா குறி வச்சா யாரா விழுணுங்க, பேசினா நடக்கணும், அவன் படிச்சா பாஸ் ஆகணும். புரியுதா? இது உங்களுக்கும் சொல்றேன், உங்களுக்கும் இதை சொல்றேன், படிச்சா பாஸ் ஆகணும். 2026 பாஸ் ஆகணுமா? அப்பதான் படிக்கவே செய்யணும், இல்லைன்னா படிக்கவே கூடாது. பேசினா நடந்தே தீரணும், குறி வச்சா விழணும், இல்லைன்னா குறி வைக்கவே கூடாது, பேசவே கூடாது, படிக்கவே கூடாது. இதான் நம்மளோட பாலிசின்னு வச்சுங்களேன். ஏன்னா இது வரைக்குமே மெயின்ஸை ரெண்டா உடங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டே இருந்தா உடச்சு விட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி தமிழ் சிலபஸ் குறைங்க குறைங்கன்னு கோரிக்கை வச்சுட்டே இருந்தோம், குறைச்சு விட்டாங்க. அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. அந்த தமிழ் சிலபஸ்ல புரியாத சில விஷயங்கள் இருக்கு, அவுட் சோர்ஸ், அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா குறைங்கன்னு சொன்னா குறைச்சாங்க, மெயின்ஸை உடைங்கன்னு சொன்னா உடைச்சாங்க, ஆன்சர் கீஸை வெளியிடுங்கன்னு சொன்னா வெளியிட்டாங்க. அதனால டைரக்ட் ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் வந்துட்டே இருக்கணும். ரைட்டா? ஸோ பேசுறது எனர்ஜி போடுறேன் அப்படின்னா அந்த எனர்ஜிக்கு கன்ஃபார்மா ரிசல்ட் வந்தால் தான் நானே போடுவேன் எனர்ஜியை. கிளாஸ் நேரத்தில் தான் பாஸ் ஆகணும், மோட்டிவேஷன் செய்யறானா நீங்க பாஸ் ஆகணும். ரைட்டா? ரிவிஷன் பண்ணா ரிவிஷனை பார்த்து பாஸ் ஆகணும், அல்டிமேட்டா நீங்க பாஸ் ஆகணும். அதுதான் நம்ம வந்து குரல் கொடுத்துட்டே இருப்போம்னு வச்சுங்களேன். ஸோ அந்த வகையில இந்த ஆன்சர் கீஸை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ஆன்சர் கீஸ்ல மொத்தம் 13 கேள்வி, 20 கேள்வின்னு சொன்னோம். எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள் நான் வீடியோ போட்டேன், என்ன இத்தனை இத்தனை கேள்விக்கு தப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கிரேஸ் மார்க் கொடுத்து வச்சிருக்காங்க. ரைட்டா? அது இல்லாம 20 கேள்வி நம்ம வந்து சொன்னோம், 20 கேள்வி தப்புன்னு அவங்களே ஒத்துக்கிட்டு கரெக்டுதாப்பா, ஆமாப்பா தப்பு பண்ணிட்டோம்ப்பா, 13 கேள்வி தப்புப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 13 கேள்வி தப்பு பண்ணியிருக்காங்க இந்த குரூப் 4 எக்ஸாம்ல. ரைட்டா? அதுல பாருங்க, உள்ள நான் சொல்றேன் பாருங்க. இப்ப தமிழ்ல 6 கேள்வி, ஜிஎஸ்ல 7 கேள்வி, மொத்தம் 13 கேள்விகள். ரைட்டா?
ஸோ இப்போ இந்த முட்டு பாய்ஸ்லாம் அந்த நேரத்தில் டிஎன்பிஎஸ்லாம் ரொம்ப குவாலிட்டி எடுப்பாங்க, ஸ்டாண்டர்டா எடுப்பாங்க. என்ன அதெல்லாம் குறை சொல்லக்கூடாது. ரொம்ப யூபிஎஸ்சி லெவலில் டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டானவங்க, அவங்களாம் குவாலிட்டி ஆனவங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே. இப்போ எந்த முட்டு பாய்ஸையும் ஆளை காணோம். எல்லா முட்டு பாய்ஸும் வந்து தப்பி ஓட்டம். 13 கேள்வி தப்பு ராஜா, ராஜா 13 கேள்வி தப்பு. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 3-4 கேள்வி நானே காட்டுறேன், அதுக்கும் கொடுக்கணும்னு வைங்களேன். ஆனா 13 கேள்வி இவங்களே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாப்பா தப்புப்பான்னு சொல்லிட்டு. இப்ப நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் பாருங்களேன், இந்த கேள்வியெல்லாம் நீங்க செக் பண்ணி பாருங்க. சார் என்ன சார் எல்லாம் முடிஞ்சு, இதுக்கப்புறம் என்ன சார் வாங்க சார் அப்படின்னு அப்படி இருக்காதீங்க. ரைட்டா? கடைசியா முடியதான் முடியுது, கடைசியா உண்மையை தெரிஞ்சுட்டு முடிச்சு விடுவோம். முடியதான் முடியுது, கடைசியா எத்தனை ரேங்க் தான் வாங்கியிருக்கேன், எத்தனை கேள்வி தான் நான் கரெக்ட் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு உண்மை இருக்குல்ல, அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வருஷம் படிப்போம். கரெக்டா? அதனால நான் கடைசி வரைக்கும் நிற்பேன். என்ன ஆரம்பத்தில் இந்த நோட்டிஃபிகேஷன் போட்டப்ப இருந்தது, அதுக்கப்புறம் படிக்க வச்சேன், அப்புறம் ரிவிஷன் பண்ற நின்று, அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம், அப்புறம் இது எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் அனாலிசிஸ், இப்போ வரைக்கும் நிற்கிறேன். ரைட்டா? அதனால அது புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கேள்வியில கேள்வியில நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன், நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், பார்த்துக்குங்க. இந்த ஜமீன்தாரி கேள்வின்னு ஒரு கேள்வி இருந்துச்சுல, ஆக்சுவலா இதுக்கு நம்மளே எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாளே வீடியோ போட்டோம். என்னங்க அது கேள்வி? கூற்றுக்கத்துல காரணம் இருக்கணும், காரணத்துல கூற்று இருக்கணும்னு சொல்லி சொன்னோம். அவங்களே ஆமான்னு ஒத்துக்கிட்டு அப்பப்பா போப்பா எல்லாம் எதை போட்டாலும் நீங்க காட்டுதாப்பா, நீங்க எந்த ஆப்ஷன் போட்டாலும் உங்களுக்கு மார்க் உண்டுப்பான்னு சொல்லிட்டு ஆள்னு சொல்லிட்டாங்க. ஆள்னா என்ன? நீங்க எதை டிக் பண்ணாலும் உங்களுக்கு மார்க் உண்டுன்னு அர்த்தம், உங்களுக்கு கரெக்டுன்னு அர்த்தம், அதான் ஆள்னு அர்த்தம். ஆனா இதுக்கும் சில பேர் யோசிச்சிருப்பாங்க, கூற்றுக்கு சரியான காரணம் தான் சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனா எதை போட்டாலும் யார் எதை போட்டாலும் ஆளுன்ட்டாங்க. ரைட்டா? இதெல்லாம் இதுல இன்னொரு பிரச்சனை இதுதான். சில பேர் வந்து கரெக்டா யோசிச்சு போட்டிருப்பாங்க, சில பேர் சும்மா போட்டிருப்பாங்க. சும்மா போட்டவங்களும் கரெக்டு, கரெக்டா வச்சு போட்டவங்களும் கரெக்ட். இதுல இன்னொரு பிரச்சனையும் இது ஒன்று வரும். ரைட்டா? இதனால ஆளுன்னு கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அடுத்தது அடுத்த கேள்வி, இந்த கேள்வியை பாருங்க. கிவன் the chapter number, அதாவது திருக்குறளில் அமைந்துள்ள துறவியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுங்கிறப்ப 13 இருக்குல்ல, மொத்தம் 13 எண்கள், அதாவது 13 சாப்டர்ஸ் டோட்டல். ஆனா 13வதுன்னு சொல்லி கொடுத்துருக்கனால இதுக்கும் ஆளுன்னு சொல்லிட்டாங்க. நீ எதை போட்டாலும் கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க இந்த கொஸ்டினுக்கு. ரைட்டா? ஆமா, இந்த கொஸ்டின் பாருங்க. குறியிடாத ஆர்என்ஏ என்ன முக்கிய பங்கு வகிக்கிறது? What is the crucial role played by non coding RNAs? ஆக்சுவலா இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து ஜீன் ரெகுலேஷன். கரெக்டு தான், கரெக்டு தான். இது எதுக்கு பி ஆர் சின்னு போட்டாங்கன்னு தெரியல. யாராவது கூட்டாம்போக்குல பின்னு போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கும் கரெக்டா இருக்கும். ஏன்னா உண்மையிலே இதுக்கு ஆன்சர் வந்து ஜீன் ரெகுலேஷன் தான். ஏன்னா இந்த மரபணு கட்டுப்பாடு தான் உண்மையிலே நான் கோடிங் ஆர்என்ஏக்கான ஆன்சர். நம்மளும் அதான் சொல்லியிருப்போம் எக்ஸாம் முடிஞ்சோடனே. ஆனா இந்த ரெப்ளிகேஷன் டிக்குன்னு போட்டிருக்காங்க. இப்ப புரியுதா? அதாவது கரெக்டா யோசிச்சு சயின்ஸை படிச்சு எழுதுனவங்களுக்கும் சும்மா பீனு போட்டவங்களுக்கும் ரெண்டு பேரும் ஒரே தட்டுல நிப்பாட்டுறாங்க டிஎன்பிஎஸ்சி. ரைட்டா? இது மாதிரி தான், இதுக்கு தான் முன்னாடியே யோசிச்சு அந்த 200 கேள்வியை பக்காவா எடுக்கணுங்கிறது. ரெப்ளிகேஷனுக்கு முன்னாடி குரோமோசோம் ரெப்ளிகேஷன் வந்தாதான் இந்த B option correct. Chromosome replication புரியுதா உங்களுக்கு? குரோமோசோம் பிரதின்னு வந்தாதான் பி ஆப்ஷன் கரெக்ட். இருந்தாலும் பியும் கரெக்ட் சியும் கரெக்ட்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அடுத்தது இந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர் கீ சொல்லிட்டு போய் சொன்னோம். ஒரு மிகப்பெரிய குளறுபடியான question, out of syllabus, out world அப்படின்னு சொல்லி சொன்னோம். இருந்தாலும் அதுக்கு வந்து பிஆர்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பி அல்லது சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்க பி போட்டாலும் கரெக்ட், சி போட்டாலும் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், இந்த பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ, பத்மபூஷன் இந்த கேள்வி வந்து குராலஜிக்கல் ஆர்டர்னு சொல்லியிருந்தாங்களே, இதை வந்து நம்ம என்ன கேள்வி கேட்டோம் அப்படின்னா, ஏறு வருஷம்னா என்ன ஏறு வருஷம், எப்படி ஏறு வருஷம் புரியலையே. அதாவது பாரத ரத்னா உருவாக்குன வருஷம் ஆண்டுகால ஏறு வரிசையா, இல்ல அந்த பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்மஸ்ரீல அதோட அந்த குவாலிட்டி, அதோட அந்த தன்மையை வச்சு ஏறு வரிசையா அப்படின்னு சொல்லிட்டு புரியாத ஒரு புதிரா இருந்துச்சு. அதுக்கு நீங்க எதை டிக் பண்ணாலும் ஆன்சர் சொல்லி போட்டிருப்பாங்க. ஆக்சுவலா இதுக்கான தன்மையை வச்சு பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன், பாரத ரத்னா அப்படி கூட அடிக்கிருப்பாங்க, அப்படி கூட யோசிச்சிருப்பாங்க. ஆனா எப்படி யோசிச்சாலும் தப்பு. இல்லைன்னா இறங்கு வரிசையில ஏறு வரிசை இறங்கு வரிசை ஒன்றும் புரியாம அடிச்சிருப்பாங்கன்னு வச்சுங்க. அதனால தான் ஆளுன்னு போட்டாங்க போல. சரியா? இதெல்லாம் கேள்வி எடுக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சு டிஎன்பிஎஸ்சி எடுத்துருக்கணும். இதான் தப்பு. சரி, ஓகே. அடுத்து இந்த இது ஃபுல் ஃபார்ம், இது ஃபுல் ஃபார்ம் நம்மளே சொன்னோம், நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், அது போல நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர்னு போட்டிருக்காங்களேங்க. அதை எப்படிங்க இது இன்கரெக்டில் அது ஓகே, டோட்டல் சானிடேஷன் கேம்பெயின்ல கரெக்ட் தானங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இன்கரெக்ட்னு கேட்குறாங்களா? இன்கரெக்ட்ல நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டரும் இன்கரெக்ட் தானே, 2 and 4 வரணுமே அப்படின்னு சொல்லி சொன்னோம். 2 and 4 ஆப்ஷன்ல இல்லை, அதனால வந்து ஆல் தான், எதை போட்டாலும் நீங்க கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சின்ன மிஸ்டேக் தான், ரைட்டா? இதுல வந்து சில பேர் யோசிச்சிருப்பீங்க, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் தான் வரணும், ஆனால் டிஎன்பிஎஸ்சி எப்பவுமே இந்த டைப்பிங் மிஸ்டேக்கு ஆன்சர் ஏதாவது குளறுபடி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர்னு சொல்லி போட்டாங்க போல. சரி ஓகே, 4 மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி இப்படிதான் தப்பு செய்வாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சுட்டு 4 போட்டிருப்பீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு வேட்டு. ஏன்னா எல்லாத்துக்கும் மார்க் போட்டாங்க, ரைட்டா? இது மாதிரிதான் முன்ன யூகிக்குமோ அதை செய்ய மாட்டாங்க, ஏதாவது வித்தியாசமா ஏதாவது செஞ்சு விட்டு எங்கிட்ட போயிட்டு இருப்பாங்க. இது பாருங்க, Bombay plan, Gandhian plan, people plan, Sarvodaya plan. இதுக்கு வந்து ஆல் எதை போட்டாலும் ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக பாம்பே பிளான் 1940, 1944 ரெண்டு ஸ்கூல் புக்கில் 44 இருக்கும், வெளில 14 இருக்கும். அதனால அந்த குளறுபடினால 1 4. இல்லை, கேள்வி எடுக்கிறப்பவே யோசிக்கணும். கேள்வி எடுக்கிறப்பவே ஒவ்வொரு கேள்வியும் உத்து பார்க்கணும். ஒரு கேள்விக்கே நீங்க 2 மணி நேரம் செலவு செய்யணும். என்னெல்லாம் பிரச்சனை வரும், என்னெல்லாம் வெளியே ஆன்சர் கீஸ் நம்மள்ட்ட வந்து கோரிக்கை வைப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் ஒவ்வொரு கேள்வியும் எடுக்கணும். அதுல கோட்டை விட்டீங்க டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 13 கேள்வி. இப்போ நான் இது வரைக்கும் காட்டின 7 கேள்வி ஜிஎஸ். இதே ஜிஎஸ்ல எக்ஸ்ட்ரா இன்னும் 3 கேள்வி, அதுவும் கிரேஸ் மார்க் கொடுத்தது ஆனோம். ஏன்னா அதை கண்டுக்கலையா என்னன்னு தெரியல. இப்போ இந்த கேள்வியை பாருங்க, what was the cause for the high inflation in India? இந்தியாவின் பணவீக்கம் அதிகமாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. பணவீக்கம் அதிகமா இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா டிமாண்ட் அதிகமா இருக்கணும், இல்லைன்னா ப்ரொடக்ஷன் கம்மியா இருக்கணும், ரைட்டா? இல்ல ரூபாயோட நாணயம் இருக்குல்ல அது வீக்கா இருக்கணும். இது எல்லாமே காரணம் தான். ஆனா இவங்க வந்து ஆப்ஷன் பி மட்டும் தான் கரெக்ட்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டா? இதுக்கும் ஆள் தான் சொல்லியிருக்கணும், இதுக்கு ஆள் தான் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கணும். அதாவது ஹை டிமாண்ட், அதிக தேவையும் பணவீக்கம் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம். குறைவான உற்பத்தி, உற்பத்தி கம்மியாகதும் பணவீக்கம் இருப்பதற்கான முக்கியமான காரணம். அதே மாதிரி டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு குறைவு, இதுவும் காரணம். இந்த மூணுமே காரணம் தான். ஆனா அவங்க வந்து இதை சொல்லிட்டாங்க, ரைட்டா? ஸோ அதனால ஹை இன்ஃபிளேஷனுக்கு வந்து இதுக்கு கொடுத்தானோ, ஆனால் கொடுக்கல அவங்க, அவ்வளவுதான்.
அடுத்து இந்த கொஸ்டின் நம்ம வந்து சொல்லியிருப்போம். ரைட்டா? நம்ம அந்த எக்ஸாம் முடிஞ்ச கையோடே சொல்லியிருப்போம். அதாவது அர்பன் இன்ஃப்ளேஷன் தமிழ்நாடு குறைச்சிருக்கு, நகர்ப்புற பணவீக்கத்தை. அதுக்கு அது குறைச்சிருக்குங்கிறது கூற்று. காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து பொது விநியோக திட்டம், மக்களுக்கு வந்து பணத்திட்டங்கள், திட்டங்கள் எல்லாம் கொடுத்ததுதான் காரணம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ரைட்டா? இன்ஃபேக்ட் இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இன்ஃபிளேஷன் குறையிறதுக்கு ஏன்னா பணத்தை இன்னும் கொஞ்சம் நுழைச்சுடதா செய்றீங்க காரணத்துல, நுழைச்சுடுறதுனால இது குறையாது. ரைட்டா? கான்செப்டாவே தப்பு, சயின்டிஃபிக்கா நம்மள வந்து அடிச்சிருக்காங்க இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த கொஸ்டின்ல. அதனால இதுக்கும் கொடுத்தானோ, ஆனா அவங்க பின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க ஃபைனல் ஆன்சர் கீஸ்ல. இந்த கொஸ்டினை பாருங்க, இதுல ஆப்ஷன்லாம் விடுங்க, கேள்வியே தப்பு. இன்டர் ஸ்டேட் கவுன்சில் இருக்கக்கூடாது, சென்டர் ஸ்டேட் ரிலேஷன், மத்திய மாநில உறவுகள் இருக்கணும். ரைட்டா? கேள்வியே தப்பு, இதுல ஆப்ஷனை விடுங்க, கேள்வி தப்பு. சரி, இதுக்கும் கொடுத்தானா நான் இதுக்கு கொடுக்கல. இந்த 3 கேள்விகள்ல நம்ம வச்சோம். இதுவும் இல்லாம இன்னும் 2-3 கேள்விலாம் வச்சோம். மொத்தம் 20 கேள்வி நம்ம வந்து கோரிக்கை வச்சோம், ப்ரூஃப் கொடுத்துருக்கோம். ரைட்டா? அதுல வந்து 13 கேள்வி இப்படி பண்ணிட்டாங்க. அந்த தமிழ் கேள்விகள், தமிழ்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த வையே என்ன இதெல்லாம் வச்சு பொழந்தோம், என்னங்க வையே வையே ஏவல் வினை முற்றுதா, அதுக்கு என்னையா கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். ஸோ அதுக்கு வந்து ஆள் நீ எதை போட்டாலும் கரெக்டுன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. தமிழ்ல ஒரு 6 கேள்வியில அந்த ஒரு கேள்வி, அதை இது வந்து ஆப்ஷன் தப்பா இருக்கு அது சொன்னோம். அதே மாதிரி அதுக்கும் மார்க் கொடுத்துட்டாங்க தமிழ்ல பொறுத்த வரைக்கும். ஆமா, இதுக்கு குதிர்தல் இணையான வேறு சொல், பழிதல், குடியாதல், ஏபிசி, நீங்க எதை போட்டாலும் கரெக்டுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏபிசி 3ல எதை போட்டாலும் ஒரு தீர்மானம் மாதிரி வரும், எல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரைட்டா? ஆமா, இந்த நவ்வி முதலை, இதுக்கு வந்து இந்த நவ்வி முதலைக்கு கரெக்டா வந்திருக்கு, உடும்பு மீன் கெண்டைக்கு வேற மாதிரி வந்திருக்கனால இது 4 ஆப்ஷன்ல நீங்க எதை போட்டாலும் கரெக்டுட்டாங்க இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும். ரைட்டா? அதுமாதிரி அடுத்தது ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடரிதல், சரியானதை கேட்கிறாங்க. அவர் கோவிலுக்கு சென்றனர் வராது, ஏன்னா பலர்பால் வினைமுற்று. ஆனா எழுவாய் வந்து அதாவது அவர்னு சொல்லிட்டு என்ன சொல்றது ஒருமையில இருக்கு, இது பன்மையில இருக்கு. அவர் கோவிலுக்கு சென்றான் தான் வரும். ரைட்டா? அதனால தப்புதான். மரம் முறிந்து விழுந்தத வராது, மரம் முறிந்து விழுந்ததுன்னு வரும். மரம் முறிந்து விழுந்தது. ரைட்டா? ஏன்னா ஒருமைக்கு ஒருமை வரும். சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது, இது கரெக்டு. சிறுவர் தெருவில் ஓடி விளையாடினர், இதுவும் கரெக்ட். பன்மைக்கு பன்மை வினைமுற்று. ஸோ சி மற்றும் டி இது ரெண்டுமே கரெக்டு. அதனால இதுக்கு வந்து இதை ரெண்டு போட்டாலும் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஓகே. கீழ்கண்டவற்றுள் இடைச்சொல் தொடரை கண்டறிக அப்படின்னால சி மற்றும் டி, இது 5வது புக் ஸ்கூல் புக்ல இருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ், இது 9th புக்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டுமே கரெக்டு, அதனால சி மற்றும் டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்ல இந்த ஒரு 6 கேள்வி, ஜிஎஸ்ல நான் மேலே காட்டின ஒரு 7 கேள்வி, அதை தவிர ஒரு 3 கேள்வி அவங்க ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ரைட்டா? இது எல்லாமே நான் வந்து கோரிக்கை வச்சோம், ப்ரூஃபை காட்டினோம். எப்போ அப்படின்னா அவங்க ஆன்சர் கீஸ் வெளியிட்டப்ப, டென்டேட்டிவ் ஆன்சர் கீஸ் வெளியிட்டப்ப அந்த ப்ரூஃப் அடிப்படையில் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஃபைனல் ஆன்சர் கீஸை. இதெல்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணியிருக்கணும், இல்லை ரிசல்ட்டுக்கு முன்னாடியாச்சும் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். இப்போ ரிலீஸ் பண்ணி யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா எல்லாம் முடிஞ்சு அதை கவுன்சிலிங் வைக்க போறாங்க. ரைட்டா? இருந்தாலும் இதுல இருந்து திருத்திக்கிட்டு அடுத்த வருஷம் 2026ல 200 கேள்வியும் பக்காவா எடுக்கணும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். ரைட்டா? டிஎன்பிஎஸ்சி அந்த கோரிக்கை வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி குளறுபடியா இருந்துச்சுன்னு வைங்களேன், கஷ்டப்பட்டு படிக்கிற ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க. இப்பயே வந்து என்னையா போயா நான் பிரைவேட் ஜாப் போறேன்னு சொல்லிட்டு பாதி பேர் பிரைவேட் ஜாப் போயிட்டு இருக்காங்க, பிரைவேட் ஜாப் போயிட்டே படிச்சுட்டு இருக்காங்க. ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை பெறணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சரியான வழியில இந்த தேர்வை நடத்தணும், இந்த எக்ஸாமை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். ரைட்டா? ஸோ இந்த ஃபைனல் ஆன்சர் கீஸ்க்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன். நான் என்ன காட்டினேனோ அதுதான் சேஞ்ச். மீதி எல்லாமே நீங்க தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட் அப்படி வச்சுக்கோங்க. நான் என்ன 13 காட்டினேன்னா அது மட்டும் தான் சேஞ்ச். ஸோ அதனால வந்து சில பேர் ஆன்சர் கீஸ்ல இருந்து எனக்கு ரேங்க் கம்மியா இருக்கு, அதிகமா இருக்குன்னு சொல்லி சில பேர் இருந்திருப்பீங்க. அவங்க இந்த 13 கேள்வியை மட்டும் கரெக்டாக செக் பண்ணுங்க. செக் பண்ணி அப்பையும் ஆமா சார் 160 தான் சார் நான் இருந்தாலும் 150 தான் சார் போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மேற்பல்ல என்ன செய்யணுங்கிறத நான் அடுத்தது சொல்றேன். ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இதோட இது இந்த ஃபைனல் ஆன்சர் கீஸ் தான் இந்த வீடியோ. ரைட்டா? ப்ளஸ் இதுக்கு அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சூப்பர் பிரெயின் மெத்தட், மற்ற எல்லா வீடியோஸ், மோட்டிவேஷன் எல்லாமே. ரைட்டா? ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. Thank you students.
2026ஆம் ஆண்டிற்கான குரூப் 4 மற்றும் குரூப் 2 தேர்விற்கு படிக்கும் மாணவர்களா நீங்கள்? உங்களுக்காக ஒரு பிரம்மாண்ட பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. வகுப்புகள், டெஸ்ட், PDF ஆகிய அனைத்தும் அடங்கிய அரசன் பேட்ச் இதோ உங்களுக்காக லான்ச் ஆகிறது. வகுப்புகளை எடுப்பது உங்கள் சதீஷ் குருநாத் அவர்கள். 40,000 கேள்விகள், 1800 வீடியோக்கள், பாக்கெட் நோட்ஸ் வழங்கப்படும். டிஎன்பிஎஸ்சி அப்டேட்டட் கேள்விகளை எதிர்கொள்வதற்கு சூப்பர் பிரெயின் மெத்தட் வீடியோக்கள் வழங்கப்படும். இவை அனைத்தும் அடங்கிய ஆஃபர் தொகை ரூபாய் 2200 மட்டுமே. அரசன் பேட்ச் ஆஃபருக்கான கடைசி தேதி நவம்பர் 20ஆம் தேதி வரை மட்டுமே. அரசன் பேட்சில் இணைய I want to join Arasan batch என 9443844441 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள்.